குரோதி வருடத்திலிருந்து விசுவாவசு வருடத்திற்கு வந்து
நம்மளுடைய கருவறையில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய அந்த விசு காசுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் வச்சோம்னு சொன்னால் நம்மளுடைய செல்வங்கள் பெருகுங்கிறது.
त्राणपरं देवं शास्तारं प्रणमाम्यहम्।
சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே ஹரி ஓம் சுவாமியே.
ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். அனைவருக்கும் வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீஹரி ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண் திறந்த மாரியம்மன் கோயிலில் சித்திரக்கனி பூஜை வந்து அஹ், நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த பூஜை வந்து பார்க்குறதுக்கு வரும்போது அஹ், வெகு விமர்சையாக வந்து கனிகளால் அலங்கரிக்கப்பட்டு அஹ், ஐயப்பனுக்கு வந்து பூஜைகள் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அஹ், இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா விஷயத்தையும் பார்ப்போம், என்னென்ன நடக்குது, இது எதனால் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல்களையும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். மறக்காம நம்ம channel like, comment, share, subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோ. குரோதி வருடத்திலிருந்து விசுவாவசு வருடத்திற்கு வந்து சிறப்பு பூஜைகள் வந்து தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
महादेवस्य अखिलाण्डकोटिब्रह्माण्डनायकस्य सृष्टिस्थितिसंहारतिरो भावानुग्रहकारकस्य परमेश्वरानुग्रहादेस्मिन् नगरे विद्यमानानां सर्वे।
சுவாமியே சுவாமியே. அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்கள் அனைவருக்கும் நமது அந்தியூர் ஹரிகர ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய மூன்றாம் ஆண்டு சித்திரைக்கனி பூஜையானது, தமிழ் வருடப்பிறப்பு பூஜையானது மிக சீரோடும் சிறப்புடன் கண் திறந்த மாரியம்மன் கோவிலில் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய தொடக்க நிகழ்ச்சியாக இப்போ பூஜைகள் காலையில் ஐயப்பனுக்கு அபிஷேக பூஜைகளும் அதைத் தொடர்ந்து அலங்கார பூஜைகளும் கனி வகையான பூஜைகளை எல்லாம் செய்து இப்பொழுது அன்னதானமானது வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் மிக சீரோடும் சிறப்போடும். அதோடு மட்டுமில்லாமல் இந்த பூஜை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சபரிமலையில் லட்சோப லட்ச கோடி மக்கள் வந்து சபரிமலையில் கூடக்கூடிய அந்த சபரிமலையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மிக சிறப்பான முறையில் விசேஷ பூஜைன்னு சொல்லக்கூடிய விசு பூஜை, சித்திரக்கனி விசு பூஜையானது அங்கே மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெறும். அந்த பூஜையில் என்ன விசேஷம்னா, நம்ம வந்து தமிழ் வருட பிறப்ப ஒரு நாளைக்கு முன்னால் கும்பிட்றோம். தமிழ் சித்திரை ஒன்றாம் தேதி கும்பிட்றோம். அவங்க வந்து சித்திரை ரெண்டாம் தேதி தான் அவங்களுக்கு வந்து விசு பூஜையானது அங்கே கும்பிடுவாங்க. அப்படி கும்பிடக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயப்பனுக்கு கனி வகையாலும் மலராலும் அலங்கரிக்கப்பட்டு சபரிமலையில் மிக சீரோடும் சிறப்போடும் சில்லறை காசுகளை வைத்து பூஜித்து வரக்கூடிய பக்தர்களுக்கு இன்று காலை நாளை காலை வந்து விசு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் காலையில் அதிகாலை நாலு மணியிலிருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மேல் சாந்தி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நம்பூதிரிகள், கீழ் சாந்தி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல பூஜை வச்சு காலையில் ஒரு நாலு மணி அளவில் எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் சரி அத்தனை பேர்த்துக்குமே வந்து அந்த பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த சில்லறை காசுகளை வந்து மக்களுக்கு வந்து விநியோகம் செய்வாங்க. அது எதுக்காக அப்படின்னு சொன்னால் ஐயப்பனுடைய கருவறையில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய அந்த விசு காசுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் வச்சோம்னு சொன்னால் நம்மளுடைய செல்வங்கள் பெருகுங்கிறது தொன்று தொட்டு ஆதி காலமாக அது நடந்துகிட்ருக்கு. ஆகையால் அந்த பூஜையை வந்து நாம் இங்கே அந்தியூரில் நம்ம ஐயப்ப பக்தர்கள் சார்பில் நம்ம இங்கே கண் திறந்த மாரியம்மன் கோயிலில் சிறப்பான முறையில் செஞ்சு அனைத்து பக்தர்களுக்கும் விசு பூஜை என்று சொல்லக்கூடிய கை நீட்டல் என்று சொல்லுவார்கள். அந்த கை நீட்டலில் நம்ம எல்லாத்துக்கும் நம்மளுடைய ஹரிகர ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய தலைவர் சந்திரண்ணன் அவர்கள் வந்து எல்லாத்துக்கும் இந்த காசை வந்து எல்லாத்துக்கும் இந்த காணிக்கையை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. மிக சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்குது. இப்போ அன்னதானம் வந்து மக்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். சுவாமியே சரணமையப்பா.
அண்ணா, இன்னைக்கு சித்திரக்கனிக்கு என்னென்ன கனிகளால் இந்த மாதிரி வந்து
அதாவது கனி வகையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மா, பலா, வாழை, அது போக வந்து நெல்லிக்கனி, மாங்கனி, இருக்கக்கூடிய கனி வகைகள் அத்தனையுமே வச்சு இன்றைக்கி வந்து சிறப்பு பூஜைகள் மலராலும் கனியாலும் இன்றைக்கி அலங்காரம் பண்ணுவோம். வருஷத்தில் ஒரு தடவை தான் ஐயப்பனுக்கு இந்த மாதிரி பூஜையை வந்து நாங்கள் பண்ணுவோம். மற்ற பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் பண்ணுவோம். இது மிகச்சிறப்பான முறையில் இந்த கனி வகை வச்சு பூஜை பண்ணுவோம். சுவாமியே சரணமையப்பா.
लोकवीरं महापूज्यं सर्वरक्षाकरं विभुं पार्वती हृदयानन्दं शास्तारं प्रणमाम्यहम्। विप्रपूज्यं विश्ववन्द्यं विष्णुशम्भो प्रियं सुतं क्षिप्रप्रसादनिरतं शास्तारं प्रणमाम्यहम्। अर्धमादङ्गगमनं कारुण्यामृतपूरितं सर्वविद्यहरं देवं शास्तारं प्रणमाम्यहम्।
अस्मत्कुलेश्वरं देवम् अस्मच्छत्रुविनाशनम् अस्मदिष्टप्रदाधारं शास्तारं प्रणमाम्यहम्। पाण्ड्ये शवं करिलकं केरले केलिविग्रहम् आर्तत्राणपरं देवं शास्तारं प्रणमाम्यहम्।
சுவாமியே சரணமையப்பா.
त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं प्रणमाम्यहम्।
சுவாமியே சரணமையப்பா.
वीर्यसमुद्भूतं श्रीनिवासतनुं सुतं शिखा शिखिवाहानुतं वन्दे शास्तारं प्रणमाम्यहम्।
சுவாமியே சரணமையப்பா.
यस्य धन्वन्तरिर्माता पिता देवो महेश्वरः तं शास्तारमहं वन्दे महारोगनिवारणम्।
சுவாமியே சரணமையப்பா.
भूतनाथ विशानन्द सर्वभूतदयापर रक्ष रक्ष महाबाहो शास्त्रे तुभ्यं नमो नमः।
சுவாமியே சரணமையப்பா.
आश्यामकोमलविशालतनुं विचित्रं वासोवसानमरुद्वोत्पल वामहस्तम् उत्तुङ्गरत्नमकुटं कुटिलाग्रहेतं शास्तारमिष्टवरदं शरणं प्रपद्ये।
சுவாமியே சரணமையப்பா.
दुरसेतुरसुरं दुर्वियमन्तं दुर्दुर्गं
அன்னதானத்துக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்குது.
சுவாமியே ஹரி ஓம் சுவாமியே.
தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, அதுக்கப்புறம் பொங்கல் எல்லாமே வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வருடம் பார்த்துட்டிங்கன்னா குரோதி வருடத்திலிருந்து விசுவாவசு வருடத்திற்கு வந்து அடியெடுத்து வைக்கப் போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு வந்து அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டாக அமைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி வந்து நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தோம். அதாவது வந்து கை நீட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அந்த காயின் வந்து தர நிகழ்ச்சி வந்து அருமையாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் அன்னதானமும் வந்து சிறப்பாக போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து சித்திரக்கனி அன்னைக்கு மிக அற்புதமாக அமைஞ்ச இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையாலுமே மனசுக்கு வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata.